அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியுல் அலீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமத்தி வஸ்ஸலாத்தில் காதிமத்தி யாதி சய்யிதினா முஹம்மதனில் வஸீலா வல் ஃபலீலா வத்தரஜத் ரபியத்தல் ஆலியத்து சரீபா வபஅத்ஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்ததஹு ஸஃபாத்துஹு வஅவ்ரித்னா கௌலஹு யௌமல் கியாமா இன்னக லா துக்லிஃபுல் மியாத். அன்பான சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயக்கங்களும் இஸ்லாமும். இஸ்லாத்துக்கும் இயக்கத்துக்கும் என்ன சம்பந்தம், இன்னைக்கு இந்த நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ஆர்டிகிளா இன்ஷா அல்லாஹ் பார்த்துடலாம். எனது நிலைப்பாடு தான் சரி, நான் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கம்தான் சரி, இந்த நிலைப்பாடு தான் இஸ்லாத்தில் உள்ளது, நீங்கள் தவறான வழியில் உள்ளீர்கள், இந்த நிலைப்பாடு எடுத்தால் தான் வெற்றி பெற முடியும், இதில்தான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு என்று கூறிக்கொண்டு பல இயக்கங்கள், பல கட்சிகள், பல ஜமாத்துகள், ஏன் உலமாக்களே தங்களுக்கு என உலமா சபை ஒன்றை நிறுவி செயல்படக்கூடிய குழப்பமான காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். மக்கள் சிந்திக்க வேண்டிய தருணம். எதைத்தான் அல்லாஹ் குரானில் கூறியிருக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்குத்தான் வந்தார்கள் என்பதை பற்றி குரான் ஹதீஸ்களில் இருந்து அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை உங்களிடம் எடுத்து வைக்கிறேன். இதற்கு அல்லாஹுவையே போதுமானவனாக ஆக்கி இந்த பயானில் நுழைகிறேன். இஸ்லாத்தை பொறுத்தவரை மூன்று பகுதிகளை உள்ளடக்கியதாக குரானிலும் நபிகளாரின் வாழ்விலும் நம்மால் காண முடியும். அதுல ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வாழ்வு, இரண்டாவது குடும்ப வாழ்வு, மூன்றாவது அரசியல் வாழ்க்கை. முதலாவதாக நாம் குடும்ப வாழ்க்கையை பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ஒரு தனி மனிதன் சரியா இருக்கணும். அந்த தனி மனிதன் சரியா இருந்தானா அந்த குடும்பத்தையே சரியா வழிநடத்த முடியும். அந்த குடும்பத்தை பக்கத்து அக்கம் பக்கத்தார்களோட சரியான முறையில நடந்து கொண்டு அவன் என்ன பண்ணலாம், சுவனத்திற்கு சென்று விடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாத்தில் குரானிலும் நபிகளாரின் வாழ்விலும் காண முடியும். நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் சில உதாரணங்களை கொண்டே உங்களுக்கு போதுமானதாக ஆக்கிவிடலாம். எந்த தனி மனிதனின் நடத்தையால் உலகம் துன்புறுவதில்லையோ, மாறாக மகிழ்ச்சி அடைகிறதோ, அதுதான் தனி மனித ஒழுக்கம். ஒரு தனி மனிதன் சரியாக வருவதற்கு காரணம். அதாவது ஒருவனால் யாரும் துன்பமடையாமல் இருந்தால் அவன் வெற்றி பெற்று விட்டான். அதனுடைய கூடுதலாக அவன் பிறரை மகிழ்விக்கவும் செய்தால் அவன் இரு மடங்கு வெற்றி பெற்று விட்டான் என்று அர்த்தம்.
தனி மனித ஒழுக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு தொடங்குவோம். நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கத்தில் தலை சிறந்தவர்களாக மக்கத்து மாநகரில் விளங்கினார்கள். அதனால்தான் அன்னை ஹதீஜா அலி செல்வ சீமாட்டியாக இருந்த போதிலும் அன்னலாரை மணக்க தயாரானார்கள், மணமுடிக்க தயாரானார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த போது அவர்கள் பலகீனப்பட்டார்கள், பயந்தார்கள். நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் நற்குணமுடையவர்கள், நீங்கள் மேன்மைதான் அடைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள் அன்னை ஹதீஜா அலி. அடுத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடிமைகள் மக்கத்து காபீர்களால் துன்புறுத்தப்பட்ட போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் செல்வத்தை அந்த அடிமைகளுக்கு ஈடாக கொடுத்து அவர்களை வாங்கி உரிமை விட்டார்கள். உதாரணம் பிலால் ரலி. தனி மனித ஒழுக்கம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கலிஃபாவாக இருந்தபோது முக்கியஸ்தர்களுடன் முக்கியமான விஷயமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயம் அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு சாதாரண மனிதர் நீதி கேட்டு அவரிடம் வந்தார். முக்கியமான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படித்தான் குறுக்கே பேசுவாயா என்று கூறி கோபத்தில் அவரை தன் கைத்தடியால் தாக்கிவிட்டார்கள். அவரும் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். சில நிமிடங்களிலேயே தன் தவறை உணர்ந்து கலிஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரை தேடிச் சென்று வரவழைத்து, என்னையும் நீ அடித்துவிடு, அப்பொழுதுதான் இது சரியாகும் என்று நின்றார்கள். இவ்வளவு நல்ல கலிஃபாவா என்று அவரால் புகழப்பட்டு ஆச்சரியமாக பார்க்கப்பட்டார்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் தண்ணீருக்கு சிரமப்பட்டார்கள். ஒரு யூதனுடைய கிணற்றில் அதிகமான தண்ணீர் இருந்தது. அதை அவன் ஏழைகளுக்கு கொடுக்க மறுத்தான். எவ்வளவு விலை வேண்டுமானாலும் வாங்கிக்கொள் என அவன் அதிகமாக கேட்ட தொகையை கொடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிணற்றை வாங்கி அங்கு உள்ளவர்களுக்கு இலவசமாக நீர் அருந்த கொடுத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலிஃபாவாக இருந்தபோது தன்னுடைய தொலைந்த போர்வாள் ஒரு யூதன் கையில் இருப்பதை கண்டார்கள். அதை தனக்கு தந்துவிடுமாறு கேட்டார்கள். அவன் கொடுக்கவில்லை. உடனே தன் ஆட்சிக்கு உட்பட்ட நீதிபதியாக இருந்தவரிடம் சென்று நீதி கேட்டு நின்றார்கள். யூதன் தன் விஷயத்தில் உறுதியாக இருந்தான். அங்கிருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை தர மறுத்த யூதனிடமிருந்து வெளியேறினார்கள். அவருடைய நேர்மையை கண்ட யூதன், இது உங்களுடையதுதான், உங்களை போன்ற நல்லவர்களை பார்த்ததில்லை என்று புகழவும் செய்தான். தன் தவறை ஒப்புக்கொண்டான், திருந்தவும் செய்தான். இது போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சஹாபாக்கள் வளர்த்தெடுக்கப்பட்டார்கள், வார்த்தெடுக்கப்பட்டார்கள். தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கினார்கள். மற்றவர்களுக்கு துன்பத்தை போக்கினார்கள். மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவற்றை செய்தும் வந்தார்கள். பிறருடைய விஷயங்களில் இவ்வளவு அழகான வாழ்க்கை வாழ்ந்த சஹாபாக்களின் குடும்ப விஷயத்தை பற்றி சொல்லவா வேண்டும்? மனைவி கணவனுக்கு, கணவன் மனைவிக்கு என மாறி மாறி பணிவிடைகள் செய்து விட்டுக் கொடுத்து சிறந்து விளங்கி தங்களுடைய வாரிசுகளையும் சிறந்தவர்களாக இந்த சமுதாயத்தில் விட்டுச் சென்றார்கள். அவர்கள்தான் தாபியீன்கள், தப தாபியீன்கள், அவுலியாக்களாக வலம் வந்தார்கள்.
ஒரு முறை ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தனக்கு விருந்து அளிக்குமாறு கேட்டார். இந்த ஒரு உதாரணத்தை கொண்டே ஒரு சஹாபிய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை நம்ம சொல்றது மூலமா நீங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிமார்களிடம் ஏதாவது உண்பதற்கு இருக்கிறதா என்று கேட்டார்கள். எங்களிடம் ஒன்றுமில்லை என அனைவரும் சொல்லிவிட்டார்கள். அங்கிருந்த தனது தோழர்களை பார்த்து, இவரை விருந்தாளியாக அழைத்து செல்பவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் அழைத்து செல்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று கூறி தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். அவர்கள் ஏழை, ஏற்கனவே சிரமப்படக்கூடியவர்கள். அங்கு தன் துணைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் ஏதாவது உணவு இருக்கிறதா என்று கேட்டார்கள். தன் குழந்தைகளுக்கு உள்ள உணவை தவிர அல்லாஹ்வின் மீது சத்தியமாக வேறு எந்த உணவும் இல்லை என்று உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கூறினார்கள். அப்படியானால் அதை சாப்பாடாக தயார் செய்து விடு என்று கூறி விருந்தாளியை அழைத்து வந்து உணவை எடுத்து வைத்தார்கள். இந்த விளக்கை நான் அவருடன் உணவருந்தும் போது நீ சரி செய்வது போல அமர்த்திவிடு, அந்த இருட்டில் நான் சாப்பிடுவது போல நடிக்கிறேன், சாப்பிடுவது போல சைகை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவு வேண்டுமோ உண்ணட்டும், நான் உண்பது போல வாயசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு விளக்கை அணைக்க வைத்தார்கள் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அவரை முழுவதுமாக வயிறார உண்ண வைத்துவிட்டு இருவரும் மகிழ்ந்தார்கள். இது ஒரு குடும்பத்தில் உதாரணம். தன் குழந்தையின் வறுமையை குழந்தைகளை தூங்க செய்துவிட்டு அவர்களுக்கு உரிய உணவை விருந்தாளிக்கு கொடுத்து தான் இருவரும் சாப்பிடுவது போல பாசாங்கு செய்து அவர்களை நல்ல வயிறார சாப்பிட வைத்து வந்த விருந்தாளியை திருப்தியாக அனுப்பி வைத்தார்கள். இது ஒரு குடும்பத்தினுடைய உதாரணம். இது போல ஏகப்பட்ட உதாரணங்கள் மலிந்து கிடக்கின்றன இஸ்லாத்தில். குரானில் நாம் தேடி பார்த்தால் தனி மனித ஒழுக்கத்தை பற்றியும் குடும்ப வாழ்க்கையை பற்றியும் கிட்டத்தட்ட 1/3 அல்லாஹ் விவரித்து கூறியிருப்பான் அதிகமான வசனங்களில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையிலும் ஹதீஸ்களாக வரலாறுகளாக அதிகப்படியானவர்களின் குடும்ப பிரச்சனைகளை அவர்கள் சரி செய்த விதத்திலும் கிட்டத்தட்ட இதே சதவிகிதத்தில் தான் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் ஹதீஸ்களிலும் வரலாறுகளிலும் இடம்பெற்றிருக்கும். இவ்வாறு ஒரு தனி மனிதனாக, ஒரு குடும்ப தலைவராக ஒருவர் அல்லாஹ்விடம் வெற்றி பெற்று சுவனம் செல்ல முடியும். இதை விட வேறு என்ன முடியும்? சுவனம் செல்வதற்காகத்தானே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் தியாகங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இவருக்கு வேறு எந்த வாழ்க்கையும் இல்லை. இவர் இந்த ஒரு வாழ்க்கையை சரியாக நிறைவேற்றிவிட்டார். இப்பொழுது இவர் சுவனம் சென்று விடலாம். அடுத்ததாக ஆன்மீகத்தில் ஒருவர் எவ்வாறு சுவனம் செல்கிறார்ங்கிறத பார்ப்போம். தன் இறைவனுடனான உறவை தொழுகையிலும் நோன்பிலும் மக்களுக்கு ஜக்காத்தாக சதக்காவாக வாரி வழங்குவதிலும், அதாவது தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கிய இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் இறைவனுக்காக எதையும் செய்ய துணிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவுரையோ வழிகாட்டலோ இல்லாமலே நிறைய சஹாபாக்கள் தன் இறைவனுடனான தொடர்பை உறுதியாக்கி வைத்திருந்தார்கள். ஆன்மீகத்தில் திளைத்திருந்தார்கள். ஆன்மீகம் என்பதே இறைவனை அடைதல், இறை நெருக்கத்தை அடைதல், இறைவனை நெருங்குதல் என்று பல பொருள்கள் படும்.
உதாரணமாக சில சகாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் தன் மனதிற்கு தோன்றியவற்றை செய்து அல்லாஹ்விடம் நெருக்கத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். இதுதான் ஆன்மீகம். இறைவனுக்கும் அதாவது அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பு. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாராட்டவும் செய்தார்கள். உதாரணம் சூரா இஹ்லாஸ். ஒரு சஹாபி ஒரு போருக்காக போயிருக்கும்போது அங்க வந்து தொழுகை வைக்கிறாரு. அவர் தலைமையில தான் அந்த போர் நடக்குது. சூரா இஹ்லாஸை ஓதி குல் ஹுவல்லாஹு அஹத் அந்த சூறாவை ஓதுறாரு. அதாவது வேற சூரா ஓதிடுறாரு, அல்ஹம்து சூரா ஓதி தக்பீர் கட்டி நின்று அல்ஹம்து சூரா ஓதி துணை சூரா ஓதிட்டு சூரா இஹ்லாஸையும் சேர்த்து ஓதிட்டு ருக்கு பண்ணிடுறாரு. திரும்ப ரெண்டாவது ரக்காத்துக்கு எந்திரிக்கிறாரு. அதே போல ஒரு அல்ஹம்து சூரா துணை சூரா ஓதிட்டு குல்ஹுல்லாஹு சூரா ஓதிட்டு தான் ருக்கு போறாரு. இவர் தொழுகை வைத்த அனைத்து தொழுகைகளிலும் குல்ஹுல்லாஹு சூராகுவை கொண்டு அவர் என்ன பண்றாரு, அந்த நிலையை முடிவு செஞ்சு ருக்குவுக்கு போறார். முடிச்சுட்டு ருக்குவுக்கு போறார். இதை பார்த்த ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை எடுத்துட்டு வந்து சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டு, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னா, நான் குல்ஹுல்லாஹு சூராவை நேசிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்படியானால் அல்லாஹ்வும் உன்னை நேசிக்கிறான் அப்படின்னார். இப்ப அல்லாஹுடைய நேசத்தை இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுறுத்தல் இல்லாமல் தனக்கு தோன்றிய ஒரு நேசிப்பின் மூலமாக அல்லாஹுடைய குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு சூறாவை அளவு கடந்து நேசித்ததன் மூலமாக அவர் என்ன பண்றாரு, சுவனவாசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அவருடைய வாயால் சொல்லப்பட்டார். இதுதான் ஆன்மீகம். இவ்வாறு அவர் நேசிக்கப்பட்டு ஒரு ஆன்மீகவாதியாக சுவனம் செல்கிறார். அதே போல இன்னொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை வைத்துவிட்டு ருக்குஹ் போற சமயம் ஒரு சஹாபி லேட்டா வந்து என்ன பண்றாரு, அந்த வரிசையில ஜாயின் பண்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு போயிட்டு எந்திரிக்கும் போது அவர் என்ன பண்றாருன்னா, சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்து அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்றதுக்கு அப்புறம் இது மட்டும்தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. இவர் என்ன பண்றாருன்னா ஹம்தன் கஷீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி அப்படின்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தொழுகையை நிறைவு செய்ததுக்கு பிறகு இது மாதிரி சொன்னது யாரு அப்படின்னு கேட்கும்போது அவர் தன்னை காட்டுகிறாரு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய இந்த புதுமையானதை இறைவனிடம் அல்லாஹ்விடம் எடுத்துச் செல்வதற்காக அதிகமான மலக்குமார்கள் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவராக ஒரு உருவாக்கிய ஒரு விஷயம், அல்லாஹுவை புகழ்ந்தாரு அந்த இடத்துல நின்றுட்டு. என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அவருக்கு பாராட்டுறாங்க. நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ்விடம் எடுத்து போறதுக்கு ஒவ்வொரு மலக்குமார்களும் போட்டி போட்டுக்கிட்டாங்களாம். நான் எடுத்துட்டு போறேன், நான் தான் எடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட கொண்டு போறதுக்காக போட்டி போட்டாங்களாம். இவ்வாறு இப்படி ஒரு பாக்கியத்தை பெற்றார் அந்த சஹாபி. ஏன் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுன்னத்தான 2 ரக்காத்துகள் தொழுதாலே என்ன பண்ணிடுவாங்க, சுன்னத்தான 2 ரக்காத்துகள் தொழுதுருவாங்க எப்பொழுது ஒது செய்தாலும். இந்த ஒரு நடைமுறையை அவங்க வச்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஹ்ராஜிற்கு சென்றிருக்கும் போது சுவனத்தில் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய செருப்போசை காலடி ஓசைன்லாம் வருது அந்த ஹதீஸ்ல. செருப்போசையை கேட்டதாக அறிவிக்கிறாங்க.
வந்துட்டு பிலால்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய காலடி ஓசையை நான் சுவனத்துல கேட்டேன் பிலாலே, நீ என்ன அமல் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு. யார சொல்லலாம், நான் எப்பொழுது ஒது செய்தாலும் 2 ரக்காத்துகள் அல்லாஹுவுக்கு நான் தொழுது விடுவேன், இதுதான் என்னுடைய அமல்னு. இதன் மூலமாக காலடி ஓசை கேட்பதற்கும் இவ்வாறு ஒரு புதிய விதத்தான ஒரு அமலை அவர் செய்வதற்கும் அவர் என்ன பண்ணிட்டாரு, கனெக்ஷன் ஆகி அவர் சொர்க்கத்தில் இருக்கக்கூடியதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அறிவிக்கிறாங்க. அது என்ன அமல்னு கேட்டுக்கிறாங்க. நீ வந்து உன்னுடைய எஜமானன்ட்ட சுடுமணல்ல அடி வாங்கினது, அதே போல வந்து அந்த அஹதன் அஹதன்னு சொல்லி அடி வாங்கிக்கிட்டே இருந்தது, இதையெல்லாம் இங்கே நினைவு கூறப்படலை. ஆனா பிலால் புதுசா ஒண்ணு செஞ்சு வச்சிருக்காரு, அது 2 ரக்காத்து அல்லாஹ்க்கு தொழுதுருக்காரு அவர் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க ஒது செஞ்சா 2 ரக்காத் தொழுங்கன்னு அறிவுறுத்தலை. ஆனா அவர் தன்னுடைய விருப்பப்படி நிறைவேற்றக்கூடியது சொர்க்கத்திற்கு அவரை இழுத்து செல்வதற்கு ஒரு காரணமா அமைதுங்கிறதையும் நம்ம இந்த ஹதீஸ்லேருந்து புரிஞ்சுக்கலாம். அதே போல இஸ்லாம் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பே நான் தொழுதிருக்கிறேன் அப்படின்னு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில இருக்கு. எப்படி தொழுதாங்க, எப்படி நிறைவேற்றினாங்க, எதை ஊதி தொழுதாங்க, எதுவுமே தெரியாது. ஏன்னா வரலாற்றுல இருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கல. அது ஒரு வேளை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியல. அப்ப இஸ்லாம் வருவதற்கு முன்னாலேயே அவர் தொழுதிருக்கிறார். ஏன்னா இஸ்லாம் வந்த உடனேயே ரொம்ப தூரத்துல இருந்து, தொலை தூரத்துல இருந்து தேடி வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு போவாங்க அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவருடைய ஈமானை நம்மளுடைய ஈமானோடலாம் எடை போட முடியுமான்னு நமக்கு தெரியல. இன்னும் எத்தனையோ நமக்கு தெரியாமலே சஹாபாக்களுடன் சென்றுவிட்ட இது போன்ற ஏகப்பட்ட அமல்கள் நிறைய பேரால இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ணப்பட்டு இருக்குது. ஆதாரம் கிடைக்கலன்னா அவங்க என்ன பண்றாங்க, பிதத்துவாதிகள்னு சொல்லிடுவாங்க. இறைவனை அடைந்து விட்டாலே அதை விட வெற்றி என்னதான் இருக்க முடியும் ஒரு ஆன்மீகவாதிக்கு? இறை நெருக்கத்தை, இறைவனால் நேசிக்கப்படுதலை ஒருத்தர் வாங்கிட்டார்னா இதை விட வேற என்ன இருக்க முடியும்? இவ்வாறு ஒரு ஆன்மீகவாதியாக இறை நெருக்கத்தை பெற்று வெற்றி பெற்று சுவனத்தில் நுழைய முடியும். சுவனத்தில் நுழைவது தானே ஒரு மனிதனின் வெற்றி. இப்ப அரசியல். மன்னர்களாக இருந்து கொண்டு இந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் உருவானார்கள். இவர்கள் தங்கள் மன இச்சைப்படி தங்களுக்கு என சில சட்டத்திட்டங்களை வகுத்து கொண்டு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் சாதகமான நடைமுறைகளை வகுத்து செயல்பட்டார்கள். இதனால் ஏழைகள், சிரமப்படக்கூடியவர்கள் அதிகமானார்கள். காரணம், மக்களினுடைய பொருளாதாரம் மன்னருடைய ஆட்சியின் கீழ் அவர்களுக்கே சொந்தமாகி போனது. வரி என்ற பெயரில் மக்கள் வாழ்வதற்கே வரி கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது இறைவனுடைய ஆட்சி இந்த உலகிற்கு தேவைப்படுகிறது. அனைவரும் சரியாக நடத்தப்பட வேண்டிய ஆட்சி. நீதி, நியாயம், நேர்மை, சமத்துவம், சகோதரத்துவம் இவைகளையெல்லாம் உள்ளடக்கிய ஆட்சி. இந்த மக்களை படைத்த இறைவன், இந்த உலகத்தை படைத்த இறைவன் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்றும் சட்டத்திட்டங்களை வேதங்களாக வகுத்து கொடுத்திருந்தான். அது வெறும் மத அடையாளங்களாக மாறிப்போய் பாதிரியார்கள், குருமார்கள் இவர்கள் கையில் புது புத்தகங்களாக இருந்து கொண்டு தங்களுக்கு தகுந்தது போல், மன்னர்களுக்கு தகுந்தது போல் அவற்றை திரித்து எழுதி விளக்கம் கூறி கொண்டிருந்தார்கள் அரசவை புலவர்களாக இருந்த அந்த குருமார்கள், வேதத்தை கற்றறிந்தவர்கள். அதனால்தான் இறுதியான உறுதியான அறுதியான வேதமாக திருக்குர்ஆன் அருளப்பட்டு மக்கள் எப்படி வாழ வேண்டும், மக்களை எப்படி நடத்த வேண்டும் என்ற வழிமுறைகளை உள்ளடக்கி அல்லாஹ் திருக்குர்ஆனை இறக்கி வைத்தான். உள்ளடக்கிய திருக்குர்ஆனை இறக்கி வைத்தான். இந்த திருக்குர்ஆனில் உள்ள சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு கலீஃபா தேவைப்பட்டார், பிரதிநிதி தேவைப்பட்டார். அல்லாஹ் இந்த பூமியில் அவன் இருந்து ஆட்சி செய்வதற்கு பதிலாக தனது பிரதிநிதியாக அந்த அர்த்தத்தை உள்ளடக்கிய கிலாஃபா என்ற வார்த்தையை உள்ளடக்கிய கலீஃபா உருவானார். அவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பிரதிநிதியாக அந்த சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த மக்களை ஒன்று சேர்த்து அநியாயத்திற்கு எதிராக போராடி தானே ஆட்சியில் அமர்ந்து ஒட்டுமொத்த அநியாயங்களையும் தட்டி கேட்டார்கள். அல்லாஹ்வினுடைய சமத்துவமான ஆட்சியை கொண்டு வந்து வழிகாட்டி விட்டு சென்றார்கள். அதன் பிறகு அவர்களின் வழியிலேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹு என ஆட்சி நீண்டு வந்தது. இதன் பிறகு மீண்டும் மன்னர்களின் அநியாயங்கள் நிறைந்த மன்னராட்சியாக துவங்கியது முஆவியா என்பவர் மூலமாக. இவ்வாறு அல்லாஹ்வினுடைய ஆட்சிக்காக உழைத்து போர் செய்து அதில் தலைவனாக இருந்து மக்களுக்கு சேவை செய்து ஒரு ஆட்சியை செய்வதன் மூலம் அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற்று சுவனத்தை அடைய முடியும். இந்த மூன்று நிலைகளிலேயுமே ஒரு மனிதன் சுவனத்தை அடைய முடியும். இவ்வாறு மூன்று வழிகளிலும் இறைவனை அடைய முடியும், இறைவனுடைய திருப்தியை அடைய முடியும். இதுதான் ஒரு மனிதனின் வெற்றியாக இருக்க முடியும். முதல் வழி மீண்டும் ஒரு முறை பார்த்து விடுவோம். முதல் வழி, ஒரு சாதாரண மனிதனாக ஒரு குடும்பத்தின் கிலாஃபாவாக, கலிஃபாவாக, தலைவனாக ஒரு மனிதன் இருந்து குடும்பத்தில் உறவினர்கள், அக்கம் பக்கம் உள்ளவர்கள் என அவர்களுக்கு உரிய நீதியை செலுத்தி இறைவனுடைய திருப்தியை பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற்று சுவனத்தை அடைய முடியும். இரண்டாவது, ஆன்மீக வழியாக தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து மலக்குகளினுடைய தன்மையை தன்னகத்தை கொண்டு வந்து அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை ஏற்படுத்துவது, தனிமையில் அல்லாஹுடன் உரையாடுவது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னர் சில மாதங்களாக, ஏன் 2 ஆண்டுகள் என்று கூட சொல்லப்படுகிறது, தனிமையில் என்னதான் செய்தார்கள் என்று பார்க்கும்போது ஏதாவது யாருடனாவது பேசித்தான் ஆக வேண்டும். அங்கு 2 ஆண்டுகள் தனிமையில் என்ன செய்தார்கள் என்பதில் நிறைய மர்மங்கள் அடங்கி இருக்கின்றன. இதை கருத்தில் கொண்டு தனிமையில் இருந்து இறைவனை தியானித்து அவனுடைய திருநாமங்களை போற்றி அவனை புகழ்ந்து அவனோடு உறவாடி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் உருவானார்கள். இறைவனுடனே பேசிவிட்டால் இதை விட வேறு என்னதான் வெற்றி இருக்க முடியும்? இவ்வாறுதான் அந்த திருக்குர்ஆன் ஆன்மீகத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக நாம் பார்த்த அரசியல், எவ்வாறு மக்களை ஆட்சி செய்ய வேண்டும், இருக்கக்கூடியவர்களுடைய பொருளாதாரத்தை எடுத்து எவ்வாறு இஸ்லாத்திற்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், நீதி என்ன, நியாயம் என்ன, திருடக்கூடியவர்களின் நிலை என்ன, பொய் சொல்பவர்களின் நிலை என்ன? இம்மையில் நபி தப்பித்து விட்டாலும் மறுமையில் அவர்கள் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்ற பயமுறுத்தலோடு சட்டத்திட்டங்களை உள்ளடக்கிய அழகான குர்ஆனை அல்லாஹ் கொடுத்தான். இதற்காக மக்களை ஒன்று திரட்டி போர் செய்து அந்த போரில் தன் உயிரை கொடுத்து சஹீத் அந்தஸ்து கொடுக்கப்பட்டு அல்லாஹ்விடம் வெற்றியாளர்களாக நின்றார்கள். போரில் வெற்றி பெற்று உயிருடன் இருந்தவர்கள் அந்த ஆட்சியில் இருந்து அல்லாஹ்வினுடைய ஆட்சியை நடைமுறைப்படுத்தினார்கள். ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் கவர்னர்களாக அனுப்பப்பட்டார்கள். ஒட்டுமொத்த பிரதிநிதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இருந்தார்கள். இவ்வாறு அல்லாஹ்விற்காக உயிரை கொடுத்து போரில் நின்று அநியாயத்திற்கு எதிராக போராடி வெட்டி வெட்டப்பட்டு ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும், சுவனமடைய முடியும். எனவே இந்த மூன்று வழிகள் மூலம்தான் ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும். மூன்றுமே சரியான வழிமுறைகள். மாறாக எனது வழிமுறைதான் சரி என்று ஒருவர் கூறி ஒரு இயக்கத்தை, ஒரு ஜமாத்தை, ஒரு கட்சியை நிறுவி சில கொள்கைகளை உருவாக்கி செயல்படுவாரேயானால் அது இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்படாத ஒன்றாக ஆகிவிடும். மக்கள் மத்தியில் ஃபித்னாக்களை, குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். எதுதான் சரி என்று புலம்பிய நிலையில் மனிதன் எதையும் சாராமல் வாழ ஆரம்பித்து விடுவான், அல்லது ஒன்றில் இருந்து கொண்டு மற்றொன்றை எதிர்க்க ஆரம்பித்து விடுவான். தான் சார்ந்து இருப்பது சரி என்று ஒவ்வொருவரும் நினைக்க குழப்பங்கள் தான் அதிகமாக விளையும். இதனால்தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா மன்னராக இருக்கும்போது அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யாமல் அமைதியாக இருந்தார்கள், தன் தந்தையை இழிவாக பேசிய போதும். இதைப்போல் ஏகப்பட்ட சஹாபாக்கள் இந்நிலை எடுத்து முஆவியாவினுடைய ஆட்சியை இஸ்லாத்திற்கு எதிராக மாறிய போதும் இஸ்லாமிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற காரணத்திற்காக அனைவரும் அவருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் அமைதியாக இருந்தார்கள். அவருடைய மகன் யசீது ஆட்சியில் அமர்ந்த போது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனுடைய ஆட்சியை செல்லாது என்று அறிவித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எந்த வழிமுறையிலும் இல்லாத அவனுடைய ஆட்சியை எதிர்த்து சஹீதுமானார்கள். இந்த மூன்று நிலையிலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய வெற்றியாளனாக, அவுலியாவாக, நல்ல மனிதனாக, சாலிஹீனாக, முத்தக்கீனாக, முஹ்மீனாக, முஹ்சீனாக, நல்ல முஸ்லிமாக, ஒரு சஹீதானவனாக ஆகி சுவனவாசியாக சுவனத்தில் உள்ளே பிரவேசிக்க முடியும். எனது கொள்கை மட்டும்தான் சரி என்று ஒருவர் அரசியலை மட்டுமோ, குடும்பவியலை மட்டுமோ, ஆன்மீகத்தை மட்டுமோ, வேறு எதை மட்டுமோ பேசி வருவது மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஃபித்னாக்களை அதிகப்படுத்தும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் குடும்பவியலை பற்றி ஒரு தனி ஒரு வீடியோவும், ஆன்மீகத்தை பற்றி ஒரு தனி வீடியோவும், அரசியலை பற்றி ஒரு தனி வீடியோவாகும். அதாவது குர்ஆன் ஹதீஸுகளின் அடிப்படையில் இவை குர்ஆனில் எவ்வாறு இடம்பெற்றிருக்கிறது, எந்தெந்த வசனங்கள் இதை பேசுகிறது, அல்லாஹ் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் தெளிவாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது அல்லாத மற்ற வழிமுறைகள் இருக்கலாம். அப்படி ஒன்று குர்ஆனிலோ ஹதீஸிலோ இருந்தால் அதுவும் சரியாகத்தான் இருக்கும். அனைத்துமே சரி என்ற நிலைப்பாடு எடுத்து பயணிப்பதுதான் இஸ்லாமியர்களின் ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். அல்லாஹ்விடம் வெற்றி பெற்றவர்களாக இருக்க முடியும். ஒன்றை மட்டும் சார்வது எந்த காலத்திலும் வெற்றியை தராது, குழப்பத்தைத்தான் ஏற்படுத்தும் என்று கூறிக்கொண்டு இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். யா அல்லாஹ், எனது செவிப்புலனும் எனது பார்வை புலனும் எனது நரம்புகளும் என் கல்பாகிய உள்ளமும் என் கரீனாகிய எனது நண்பனும் எனது நஃப்ஸும் எனது தொழில்களும் எனது அறிவும் எனது ஞானமும் எனது மூளையும் எனது இருதயமும் எனது எலும்புகளும் எனது முழு உடலும் உனக்கே கட்டுப்படுகின்றன, அடிபணிகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.